சப்பா வலி தாங்க முடியல.
அண்ணே இந்த கண்கொள்ளா காட்சியை பாக்குறக்கா
அடேய், கட்டோட வந்துட்டு இருக்க கண்கொள்ளா காட்சின்ற.
இல்லண்ணே, இந்த கஷ்டமான காட்சியை பார்க்க ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கானே.
என்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
ஏன்னா எவ்வளவு கம்பீரமா யாரும் கட்டுப்படாம சுத்தி, ஆனா உங்களை இப்படி கட்டோட அலையவஸ்தானே.
என்ன பண்றது, விதி.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே.
ஏன்னா மத்த விஷயத்துக்கெல்லாம் அப்புறம் எப்படி?
அதான்டா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்டா.
ஆ அப்படியா?
இப்பதான் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கேன் இந்த கையில. ஆமா, அது இல்லாம இருக்க முடியாதே.
ஆ ஏன்னா இதெல்லாம் வலிக்குமா இல்ல எப்படி சும்மா?
அதான் ட்ரை ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கேன். ஏய்,
அதுக்கப்புறம் ஒரு யூட்டன் எடுக்கணுமா? ஓ சரி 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 சரி.
கைய வச்சால வலிக்குது, தொடுற வலிக்குதுடா பயங்கரமா.
இல்ல அப்படியா? ஆனா நீ தானே சொல்ற, நீ தானே சொல்ற அந்த வார்த்தைய.
ஆமாடா, தொட்டல வலிக்குதுடா. ஆஹ்
ஆனா இப்ப யாரும் நம்ப மாட்டேங்கிறானே.
எவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் தான் நானும் பண்றது, நம்ப மாட்டாங்க, என்ன பண்றது?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
தொட்டா வலிக்குதுங்கிற, அப்ப மத்த விஷயம்லாம் எப்படி?
ஆஹ்
இந்த டிஷர்ட் மாட்டுறது
அதெல்லாம் ஒரு டெக்னிக்கல்ரா. டெக்னிக் என்கிட்ட இருக்கு, அதை மாத்துறதுலாம் பெரிய விஷயமே இல்ல.
எப்படி கிழிச்சு தொங்க போடுற மாதிரியா இல்ல எப்படி?
கிளியாமே மாட்டிப்பேன் நான்லாம்.
அப்படியா?
அந்த அளவுக்கு நான் டெக்னிக்கலா யோசிச்சு வச்சுட்டு இருக்கேன்.
அது எப்படின்னு எனக்கு தெரியணுமேண்ணே.
அதை விடுறா, அது ஏன்டா நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்க?
டேய் சும்மாறா.
அண்ணா எனக்கா இல்லைண்ணே, எல்லாருமே அதானே எதிர்பார்த்துட்டு இருக்கானுங்க.
ஆஹ் என்னன்னு எப்படி
எப்படி மாத்துறாப்ல, மத்த விஷயம் எப்படி பண்ணுவாப்ல?
அதெல்லாம் வெளியில சொல்ல முடியாதுடா.
சும்மா சொல்லு.
அசிங்கமா இருக்கும்.
அசிங்கமா இருக்குமா?
அண்ணா எனக்கா சொன்னாலும் இவங்களுக்காக சொல்லுண்ணே, அப்பதான் கொஞ்சம் அமைதியா இருப்பானுங்க.
சொன்னா சொல்லணுமா?
இல்லைன்னா வாயத்தொண்டா ஏதோ பேசிட்டே இருப்பானுங்கண்ணே.
அது ஒரு பெரிய விஷயமே இல்ல.
ஆ ஆ
கையை இப்படி எடுத்துட்டு வச்சு இப்படி மாட்டி இப்படி போட்டுக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். இது ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு சொல்லி தெரிஞ்சுன்னு இருக்கா.
அட இங்க
இந்தா இப்படி மாத்தி நிப்பேன். அடடா, ஒரு அனாதை பணம் விழுந்துருச்சே இன்னைக்கு.
வலிய விடுறா.
அண்ணா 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 பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப முக்கியம்.
ஆ
கையை மாத்தி வச்சுட்டே
ஓ சாரி,
ஆமா, உனக்கு ஒரு கை விளங்காதுல்ல?
ஆமா, எனக்கு தெரியும்டா, போடா.
இது இல்லையா அந்த கையே?
அது பழக்க தோசத்துல அப்படின்ட்டு.
இந்த பர்ஃபார்மன்ஸ் ஓகேண்ணே.
சரி வரட்டா,
இப்படியே ஆனா அப்படியே ஃபேஸ் டல்லா வச்சுக்கிட்டு அப்படியே போங்க.
வலிக்குதுடா, வரேன்டா.
சரி, இந்த நேரத்துல ஒரு ஆள் வருவாப்புல, அதானே முக்கியமான ஆளு.
யார அவனா?
ஆ இருங்க அண்ணா.
அந்த வரான் பாரு, வா போயிடலாம். ஐயோ முடியல.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார். நான் கூத்தடி கோபி. தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அதாவது நமக்கு என்ன நல்லது நடக்குதோ அந்த நல்லதுக்கு காரணம் நம்ம தான். நமக்கு என்ன கெட்டது நடந்தாலும் அந்த கெட்டதுக்கு காரணமும் நம்ம தான். இப்போ ஒருத்தங்கிட்ட ஒரு மாதிரி ஒரு டீல் பேசுறாங்கன்னு வைங்களேன், அவன் பேரு டீலர். ஆனா எல்லார்கிட்டையும் போயிட்டு அதே மாதிரி அதே டீலை பேசுறான்னு வைங்களேன், அவன் பேரு புரோக்கர்.
சரியா தாடா சொல்லியிருக்காங்க. இல்லவா, இது ஒரு படத்துல வரும்ல, என்ன சகோ என்னைய சந்தேகப்பட்டிய, நான் அப்படிலாம் பண்ணுவேன்னா எங்க அம்மா மேல சத்தியமா அப்படின்னு ஆரம்பிப்பேன் இல்ல, அதே மாதிரியே தான் எல்லா இடத்துலையும் அண்ணன் பூந்து அலசிருக்காப்புல. அதுலயும் எப்படி அவங்க கிட்ட எவன் பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்றத பத்திலாம் பாரபட்சம். அண்ணனுக்கு பிடிச்சது பணம் தான், பணம் தான் மெயின். அதை எவன் கொடுத்தாலும் அவங்ககிட்ட வாயை பொத்திட்டு பேசாம நின்றுவார். இல்ல அப்படின்னா அதே வாயை வச்சு அவனை ஊத்தி மூடிடுவார். என்ன உண்மையை சொல்லி ஊத்தி மூடினாதான் பரவாயில்லையே, உள்ளதை சொல்லாம கண்டதையும் சொல்லி ஒளறி அவனை பத்தி என்னென்ன தேவையோ அத்தனையும் வந்து அவன் இறங்கி வந்து கொடுத்தே ஆகணும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க பதிலுக்கு, இந்த மாதிரிலாம் நீ பண்ணினா நான் சட்டப்படி போவேன் போ, அதிகபட்சம் போனா அவங்க என்னை என்ன உன சொல்லுவாங்க, அதிகபட்சம் போனா அங்கே போயிட்டு நான் மன்னிப்புன்னு ஒரு வார்த்தையை கேட்டுட்டு விட்டுருவேன். எங்களுக்கெல்லாம் அது புதுசா என்ன, ஆனா உனக்கு நார்னது நார்னது தானே, உன் பேரு போனது போனது தானே, அதுக்கப்புறமா போட்டா மறுபடியும் ஒரு மன்னிப்பை கேட்டா சரியா போச்சு. எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மன்னிப்பு இந்த வாயிலேருந்து, ஆனா ஓன் பொழப்பு அப்படின்னு சொல்லி இப்படியே மிரட்டி மிரட்டி எல்லா இடத்துலையும் வாங்கி வச்சிருக்கா பிள்ளையா. சொல்றாங்கப்பா, அவர் அண்ணன் வாய் வைக்காத இடமே இல்லைன்றாங்கப்பா. அதான் வாய் வைக்காத இடம்னா நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது. அதாவது எல்லா இடத்துலையும் அண்ணன் உள்ள பூந்து இந்த பிரகாஷ்ராஜ் சிங்கம் படத்துல பண்ணுவார்ல, வருவாங்கடா வருவாங்க, நான் தான் வருவேன், பணம் வேணும்னு நான் தான் கேட்பேன், கிட்டத்தட்ட அதே சீனு தான் இங்கே அரங்கேறி இருக்கு. இப்போ அண்ணனை தப்பா சொல்லக்கூடாது, நிறைய பேர் அண்ணனை ரொம்ப பர்சனலா உள்ள போறாங்க. ஒன்று, அதாவது அவர் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் டைவர்ஸ்ன்றாங்க, செகண்டு தேர்டு, நம்ம அதுக்குள்ள போகவே கூடாது, அது அவரோட பர்சனல் அந்த விஷயத்துக்கு போறான். பட் ஆனா இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் சில பல ட்ரீட்மெண்ட்டுகளும் அதாவது கவுன்சிலிங்கெல்லாம் போயிட்டு இருக்காரு. அது என்ன மாதிரியான கவுன்சிலிங்னா, மனநிலை ஒரு நிலையா இல்லாம நில குழஞ்சு இருக்கிறவங்க போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டும் போயிட்டு இருக்கதா ஒரு தகவல். அதுக்கு அவர் ரெகுலரா போயிட்டு இருக்காரு, மிஸ் பண்ணாம போயிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலை. அது எதுக்காக அவர் போறாரு? அவருக்கு ஏற்பட்ட பழக்கங்களாலா, இல்ல உள்ள உள்ள உளைச்சல்கள்னாலா, இல்ல அண்ணன் உழைச்சதுனாலா, உழைச்சு களைச்சதுனாலா, அதை பத்தி தெரியல. ஆனா அண்ணன் மன நிம்மதிக்காக, மன அமைதிக்காக, மனசு வந்து தறிகட்டு ஓடாம இருக்கிறதுக்கு சில பல கடிவாளங்கள்லாம் அண்ணன் அவரால் முடிஞ்ச அளவு போட்டு வச்சிருக்காருன்றாங்க. இது ஒரு தகவல். இதை இல்லாம அண்ணனை ஆபீஸை சோதனை போகணும்னு அங்கேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. ஆபீஸையும் போடணும், வீட்டையும் போடணும்.
எதுக்கு ஆபீஸையும் வீட்டையும் போறாங்க? உள்ள உடைச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிருக்காங்க. டே, ஒருத்தன் வாழ்நாள் முழுக்க உழைச்சாலும் கூட இப்படியெல்லாம் வாழ முடியாதுடா. எப்படி அந்த தமிழ் படம்னு ஒரு படம் உண்டு. அந்த படத்துல சிவா இருக்காப்புல ஹீரோ, அவர் இந்த வீட்டுக்குள்ள போறப்ப அந்த பாட்டி சொல்ல, நம்மளே ஏழை குடிசையில வாழ்றோம், இந்த ஓலை குடிசையில வாழ்றோம், நம்ம கிட்ட போய் என்னப்பா நமக்கு எதுக்குப்பா பெரிய அப்படியே உள்ள போறப்போ ஒன்னொன்னா காமிப்பாங்க. எல்லாமே ஹைஃபை ஐட்டமா இருக்கும், அங்க இல்லாத ஐட்டமே இருக்காது. அதே மாதிரி ஹாரி பாட்டு குடிசை மாதிரி இருக்கும்னு வைங்கள, அதே மாதிரி உள்ள போனவங்க அத்தனை பேர் அதிர்ச்சி ஆயிட்டாங்களாம். ஏன்னா அண்ணன் இன்னைய தேதிக்கு அவர் வாங்கினப்ப என்ன மதிப்பு அதை பத்தி இல்லை, இன்னைய தேதிக்கு கிட்டத்தட்ட கோடி ரூபாயை தொடுன்றாங்க. அங்கே எந்த எக்யூப்மெண்ட்ஸு, அங்கே எந்த பொருட்கள், இது அத்தனையும் சேர்த்து கோடி ரூபாய்க்கு. கஞ்சா கேஸெல்லாம் பஞ்சா பறந்து போயிடும். இப்ப அடுத்து உள்ள வரணும் எல்லாம் இதெல்லாம் வாங்குறதுக்கு உனக்கு ஏது காசு, எங்கேருந்து வாங்கின, ஒழுங்காத்தான் வாங்கினியா, முறையா வாங்கினியா? அதான் இந்த கோடி ரூபாய்க்கு நீங்க டாக்ஸை போட்டாலே குறைஞ்சது பதினஞ்சு பர்சன்ட்னால பாஞ்சு இருபது லட்சம் ரூபாய்க்கு போகுது. வெறும் டாக்ஸு, ஜிஎஸ்டி, இதுக்கெல்லாம் நீ ஒழுங்கா கட்டி வச்சிருக்கியா? இந்த மாதிரி பிரச்சனை இதெல்லாம் அண்ணன் எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனைகள். இது இல்லாம ரொம்ப நாள் அண்ணனை எல்லாருமே வாட்ச் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதான் சரியான டைம் வரட்டும் அப்படின்றதுக்காக தான் எல்லாரும் காத்திருக்காங்கன்றது நல்லா தெரியுது. இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஆரம்பிச்சிச்சுல்ல, அடுத்தடுத்த கேஸுகள். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஆரம்பிச்சப்போ அண்ணன் ஏகப்பட்டது கிளப்பி விட்டார். எப்படி கிளப்பி விட்டாருன்னா, இங்க பாத்தீங்களா இந்த டெண்டர் எல்லாம் யாருக்கு போகுதுன்னு பார்த்தீங்களா, அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கா அவங்க ஒன் சைடடா டெண்டர்லாம் விட்டு எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு வேற யாருக்கும் கொடுக்க கூடாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அந்த கம்பெனி தான் எல்லாத்தையும் எடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு கம்பெனி டெண்டர் எடுத்துச்சுன்னா அந்த கம்பெனிக்கு வந்து இந்த அமௌண்ட், அதாவது ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அமௌண்ட்டை வந்து நீங்க கட்டணும். டெபாசிட் அமௌண்ட்டு ஒரு பெரிய தொகை, அது அந்த தொகையை வந்து குறிப்பிட்ட நாளுக்குள்ள கட்டணும். ஆனா அந்த கம்பெனி அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ள கட்டாம இழுத்தடிச்சு அது ரொம்ப லேட்டா தான் கட்டுனுச்சு. பட் இருந்தாலும் அதையெல்லாம் இந்த அரசாங்கம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போச்சு அப்படின்னு சொல்லி இதே மாதிரி வாயால மட்டும் அவரு வலிச்சிருந்தாருன்னா பரவாயில்ல, என்ன பண்ணிட்டாப்புல ஒளிச்சு வச்சிருந்ததை எடுத்து பளிச்சுன்னு காமிச்சிட்டாப்புல ஒரு டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட் என்னன்னா, நியாயமா அந்த டாக்குமெண்ட் திருடப்பட்ட ஒரு டாக்குமெண்ட். ஒண்ணு அவர் திருட இருக்கணும், இல்லாட்டி அவருக்கு வேண்டப்பட்டவர் யாராச்சும் அதை திருடி கொடுத்துருக்கணும். ஏன்னா அந்த டாக்குமெண்ட் அரசாங்கத்தோட காப்பி. சரி, எப்படி வந்தா என்னப்பா, உண்மை வெளியில வந்தா ஓகே தானே. உண்மையை வெளியில கொண்டு வர்றதுக்கு இவ்வளவு தூரம் உள்ள இறங்கி உழைக்க வேண்டியதா இருக்கு. சில இடங்களை நம்மளும் நேர்மையா நடந்தா அந்த என்ன உண்மையில நடந்ததுன்றது நம்மளால சொல்ல முடியாது உலகத்துக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா பாருங்க, இந்த இடத்துலதான் அண்ணன் வழுக்கி விழுந்துட்டாரு. அதாவது டாக்குமெண்ட்டை நம்பின அவருக்கு அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்தாலே நம்பி இருக்கணும். ஆனா அவர் நம்பிட்டாரு முழுசா. சரி, அவசரப்பட்டு டபக்குன்னு எடுத்து இங்க பாத்தீங்களா நான் தான் முதல்ல உங்களுக்கு காமிச்சேன் அப்படின்னு சொல்லி தூக்கி கொண்டாந்து காமிக்கும் போதுதான் அன்னைக்கு அதை யாரும் பெருசா எடுத்துக்கல. ஆனா அன்னைக்கு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, நீ வெயிட் பண்ணு, உனக்கு நான் வாரேன், நீ பேச. ஏன்னா அண்ணன் நான் சொன்னதை முதல்ல அண்ணன் உண்மைன்னு நம்பணும். அண்ணன் நம்பிட்டாரு முழுசா. அதை வந்து நான் சொன்னதுதான் இப்ப முழுசா மாட்டிக்கிட்டாங்க. இப்ப இப்ப அதே விஷயத்த மாட்டிக்கிட்டாங்க. அது யாரு கொண்டாந்து கொடுத்தாங்கன்னு தெரியல. வேணும்னு அண்ணனை சிக்க வைக்கிறதுக்காக இவங்களே வந்து ஏதாச்சும் வளைய விரிச்சாங்களான்னு தெரியல. ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ அண்ணன் வந்து அதுல வாண்டடா விழுந்துட்டாப்புல. அது ஏன் அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட். அவர் எடுத்து காமிச்சார் இல்லையா, உலகத்துக்கு காமிச்சார், யூடியூப்புக்கு காமிக்கல, உலகத்துக்கு காமிச்சார். அப்படி உலகத்துக்கு காமிக்கிறப்ப அந்த இடத்துல அண்ணன் வசமா மாட்டினார். ஏன்னா அந்த டாக்குமெண்ட் பக்கா ஃபோர்ஜரி டாக்குமெண்ட். இப்போ ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை அந்த இவங்க கொடுத்துருக்காங்க, கட்டினவங்க கொடுத்துருக்காங்க, கான்ட்ராக்டை கொடுத்தவங்க கொடுத்துருக்காங்க, வாங்கினவங்க கொடுத்துருக்காங்க, எல்லாரும் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த டாக்குமெண்ட்டும் இந்த டாக்குமெண்ட்டும் ஒன்னா, இது பக்கா பொய், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இவர் பேசுனது எல்லாமே பொய் அப்படின்னு கொண்டாந்து இப்ப சொல்ல போறாங்க. இது வரைக்கும் அதான் யார் யாருக்கிட்ட அண்ணன் என்னென்ன இந்த மாதிரி எல்லாம் மிரட்டி மிரட்டி மிரட்டி, அதான் வாயால ஒரு விஷயத்த அள்ளி விடுறது வேற, நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசலாம். ஆனா ஒரு எவிடென்ட்டை காமிக்கிறது, ஆதாரத்தை காமிக்கிறதுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது. அதுவும் கவர்மெண்ட் ஆதாரம் அப்படியே மாத்தி போட்டு இது இது அண்ணனுக்கு பின்னாடி பெருசா வரும். இப்போதைக்கு இப்பதான் அண்ணனுக்கு விவரமே புரிய ஆரம்பிக்கும். இத்தனை நாளா வாட்ஸ்அப்ல வந்ததை வச்சு நம்ம உண்மைன்னு நம்பி இவ்வளவு தூரம் வாயை விட்டுட்டோமே, இது அண்ணனுக்கு இப்போ உள்ளுக்குள்ள குத்தும், இறங்க ஆரம்பிக்கும். அண்ணன் மேல தப்பெல்லாம் சொல்ல முடியாது. அண்ணன் ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சு தேவையில்லாம போயிட்டு இப்போ உள்ளுக்குள்ள சிக்கிக்கிட்டார். ஆனா அவருக்கு கிடைச்சதை வெறும் பொது நலத்துக்காக பண்ணியிருந்தா பரவாயில்ல. ஆனா அவர் என்ன பண்ணாப்புல, யார் யாருக்கிட்ட எங்கெங்க எவ்வளவு தூரம் வாங்க முடியும், லம்ப் அமௌண்ட் எங்கேருந்து திரட்ட முடியும், ஒவ்வொரு இடத்துலையும் பேசியிருக்காராம்ப்பா டீலிங்கு. இங்க எனக்கு அதாவது கம்பெனியை பொறுத்து உங்களோட டோட்டல் இது என்ன, பட்ஜெட் என்ன அப்படின்னு சொல்லி அந்த வேல்யூலேருந்து ஆள் மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காப்புல. மாதம் தவறாமல் வந்து இல்லாட்டி இப்போ ஏற்பட்ட ஒரு ஆஃபீஸு உள்ளுக்குள்ள நடத்த முடியாது சார், நடத்தவே முடியாது, வாய்ப்பே கிடையாது அப்படின்னு மலைச்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. இல்லையா அந்நிய ஒரு புக்கே எழுதலாம், வெறும் ஒரு வருஷத்தில் ஒரு கோடி ரூபாய் யூடியூப்பில் சம்பாதிப்பது எப்படி, அந்த புக்கு அண்ணன் எவ்வளவோ புக்கு எழுதியிருக்காரு, கூடவே சேர்த்து இந்த ஒரு புக்கையும் சேர்த்தாப்புல எழுதி விட்டுருக்கலாம். இது இல்லாம அண்ணன் நிறைய இன்னும் வீடெல்லாம் வாங்கியிருக்காரு, சொத்து பத்தெல்லாம் வச்சிருக்காரு, லிக்யூடு கேஷாவே வச்சிருக்காருன்னு கிளப்பி விடுறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, இதெல்லாம் வெளியில வரும்போது தான் தெரியும். இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு மேட்ரு ஒன்று இருக்கு. அது இவர் நம்ம ஃபெலிக்ஸ் இருக்கார் இல்லையா, அவரு ஜாமீனுக்காக போய் நின்றுருக்காரு. இந்த மாதிரி எனக்கு வந்து தேவையில்லாம என்னைய இது பண்ண கோத்து விட பாக்குறாங்க, நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது, என்னோட வாழ்க்கையோட பாதி காலங்களை நான் பத்திரிகையாளனாவே வந்து செலவிட்டிருக்கேன், மக்களுக்காகத்தான் நான் இத்தனை நாளா உழைச்சிருக்கேன். அதுக்கு கேட்டவர் என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, என்னைய பார்த்தா உனக்கு அப்ப நீ தான் மொதல் குற்றவாளி, அக்யூஸ்ட் ஒண்ணு நீனா தான் இருக்கணும். அதான் அவர் பேசுறாரு, அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டு, அதுக்கு தான் நீ போற பூத்தோரப்புன்னு சொல்லி போட்டிருக்க. ஆனா அவர் பேசுனப்ப இடையில நீ நியாயமான ஒரு பத்திரிகைக்காரனா தான் என்ன பண்ணிருக்கணும், அது ஒரிஜினலா நீ உண்மையில ஊடகவியலாளன் அப்படின்னா நீ என்ன பண்ணிருக்கணும், ஒரு உதாரணத்தை உதாரணம் வந்திருக்கணுமா இல்லையா? அந்த இடத்துலயே அவரை நிப்பாட்டி, சார் பேசுறீங்கல்ல, உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு, யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து பர்சனலா புலம்புனாங்களா, இல்லை அவர் பண்ணது ஏதாச்சும் வாட்ஸ்அப் சேட்டு, வாட்ஸ்அப் ஆடியோ, இல்லை வீடியோ கீடியோ, இல்லை அவருக்கு வேற ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் இருக்கா? நான் அப்படி இருந்தா நீங்க பேசுங்க, இல்லாட்டி நீங்க மட்டும் உங்க வாய்க்கு நீங்க போன பக்கம்லாம் போகக்கூடாது, அது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே நிப்பாட்டி இருக்கணுமா இல்லையா? இல்ல அதுவும் இல்லை, இவ அதை நான் சொல்ற பேச்சையே கேட்காது, அதை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னா எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எடிட் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அப்ப நீங்களும் தெரிஞ்சே தானே போட்டீங்க, அவரை பேச சொல்லி ரசிச்சீங்கல்ல, அவர் பேச சொல்லி தூண்டுனீங்கல்ல, அவர் பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போட்டீங்கல்ல, அப்ப நீங்க தான் குற்றவாளி. உங்களுக்கு எப்படி நாங்க கொடுக்க முடியும்? இப்போ இதுல அந்த ஜட்ஜ்மெண்ட்டை சில பேர் வந்து அப்படியே இது டைலூட் பண்ணிட்டாங்க, மாத்தி தங்க சொம்பு கேட்டாதான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கதையாத்தான் இருந்தது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சில ஊடகங்கள் வேணும்னு அதை வரக்கூடிய அந்த விருந்தினரை அவங்கள பேசும்படி தூண்டுறது, அவங்கள வேணும்னே உசுப்பேத்தி விடுறது, அவங்களுக்கு அந்த ஐடியாவே இல்லைனாலும் அந்த ஐடியாவை கிரியேட் பண்றது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான். அவங்க பொறுப்போட நடந்துக்க. ஏன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் பேசுறதுனால ஒட்டு மொத்தமா ஒரு கண்ணோட்டமே சமுதாயத்துல மாறி போயிருது அப்படின்னு வந்து அவர் சொல்லி, அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, அவர் சொன்னதுல என்ன, நீதிபதி சொன்னதுல யூடியூப்பை பத்தி சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? பொறுப்பான இடத்துல உட்கார்ந்து இருக்கிறப்போ அந்த பொறுப்பு அவங்களுக்கு மட்டும் இல்ல, ஆப்போசிட்ல ரெண்டு பேருக்குமே சமமான பொறுப்பு இருக்கு. அவங்க சமுதாயத்துக்கு ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாங்க, கரெக்டு. அந்த சமுதாயத்துக்கு செய்யணும்னு நினைக்கிறத சரியான வழியில செய்யணும், சரியான வழியில கொண்டு போய் சேர்க்கணும் என்ன செய்தியோ. ஆனா நான் சொல்றத வந்து எல்லாரும் நம்புவாங்க அப்படின்றதுக்காக உங்களுக்கு தோணுனதை எல்லாம் வெறுப்ப கிருப்ப எல்லாம் ஒன்னா திரட்டி உருட்டி விடலாம் கூடாது, அது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஏ டூவா ஏ ஒன்னா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன், யாரு நம்பர் ஒன் யாரு நம்பர் டூ அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் அங்கே இருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இவரை வந்து பழி வாங்குறாங்க, வேணும்னே வந்து அடக்க பாக்குறாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது எதுவுமே தெரியாது நமக்கு, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்க மாதிரி தெரியும். அதுலேருந்து கீழே இறங்க சறுக்கும் பார்த்தீங்களா, அப்பதான் என்னென்ன உண்மையை சொல்லி வச்சிருக்காங்க, என்னென்ன பொய் சொல்லி வச்சிருக்காங்க, கண்மூடித்தனமா நாம இவங்களை எப்படி ஃபாலோ பண்ண. ஒருத்தன் அப்பியரன்ஸ்ல மட்டும் நாம அப்படியே விழுந்துடக்கூடாது சார், அதுல இன்ஸ்பயர் ஆகிறது தப்பு. அவரு நல்ல ஸ்டோரி டெல்லிங், அதை நல்ல அழகா கதை சொல்லுவார், ஆனா உண்மையை சொல்லுவாரா? இப்ப எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத அளவுக்குள்ள குழம்பி போய் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ ஆஹ் இப்போ அண்ணன் வந்து ஜாமீனுக்கு கேட்டிருக்காரு, அது கொடுப்பாங்களா மாட்டாங்களா, ஏன்னா தள்ளி வச்சிருக்காங்க மே பதினாலுன்னு நினைக்கிறேன். அண்ணனுக்கு மேபி இன்னும் மேற்கொண்டு எதுவும் கேசஸ் வராம இருந்தா அண்ணன் வந்து ஜாமீனுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் அதே நேரத்துல கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கை ஆரம்பத்துல அண்ணன் வந்து சொல்லிட்டு போனார் இல்லையா, எப்படி மாட்டுவேன்ட்டு, அது அவங்க அடிச்சாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இது வரைக்கும் மே தெரிஞ்சிருந்தா கோர்ட்ல வந்து என்னை அடிச்சாங்க, நாங்கள் உங்கள்கிட்ட நீதிபதிகிட்ட நான் தனியா பேசணும், அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்லாம் இருக்கு, துன்புறுத்துறாங்க, போட்டு கொடுத்துருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா அண்ணன் அதான் இங்கே பண்ணலை. மேபி மேபி அதனாலையும் அதான் அவருக்கு எனக்கு பயமா இருக்குன்னு வேணா சொல்லியிருக்காரு தவிர இவங்க இதை பண்ணாங்க அப்படின்னு எந்த இடத்துலையும் அவர் சொல்லலை. அண்ணனுக்கு ஏற்கனவே சில பல உடல்நிலைகள்லாம் சரியில்லை தான், அதனால அண்ணனையும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க, சரியா? எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். ஒரு முக்கியமான வேண்டுகோள், இது பர்சனலாகவும் கேட்டுக்கலாம், போதும், இத்தோட நிப்பாட்டிக்குவோம். இதுக்கு மேல அண்ணனுக்கு மேற்கொண்டு பாரத்தை எதுவும் ஏத்தாம சுமையை தூக்கி வைக்காம, ஆல்மோஸ்ட் மனுஷன் குஞ்சிட்டாப்புல. இதுக்கு மேல ஏன்னா அவ வர்ற வழியிலே தெரியுது இன்னும் என்னென்ன சொல்ல போறாங்க அப்படின்றதும் தெரியல, எங்கேருந்து யார் யார் என்னென்ன வழக்கு போறதுக்கு தயாரா இருக்காங்கன்னு தெரியல. இதுக்கெல்லாம் அண்ணன் முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் போட்டுக்கோ. ஒரே நேரத்தை தூக்கி வச்சு அமுக்கி பாவம் மனுஷனை அள வைக்காதீங்க அப்படின்றது நம்மளோட பர்சனல் ரிக்வஸ்ட்டு. நம்ம சொன்னா கேட்கவா போறாங்க, பார்ப்போம். நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.